என்றன் முன்னை தீயவினை பயன்கள் இன்னும் மூளாதழிந்திடுதல் வேண்டும். இனி என்னை புதிய உயிராக்கி எனக்கேதும் கவலையறச் செய்து மதி தன்னை மிகத் தெளிவு செய்து என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய், என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய். நான் வீழ்வேன் என நினைத்தாயோ?
ஆதி பராசக்தி அருள் தரும் மீனாட்சி, ஆதி பராசக்தி அருள் தரும் மீனாட்சி, காஞ்சியில் காமாட்சி,
ஆதி பராசக்தி அருள் தரும் மீனாட்சி, ஆதி பராசக்தி அருள் தரும் மீனாட்சி, காஞ்சியில் காமாட்சி,
காஞ்சியில் காமாட்சி, கனிவுடனே மனமகிழ இரு சரணம், கனிவுடனே மனமகிழ இரு சரணம், கனிவுடனே மனமகிழ இரு சரணம். ஓங்கார நாதமிது,
ஓங்கார நாதமிது.
ஓங்கார நாதமிது, தாயே உலகாளும் கீதமிது, அன்னை கலை மகள் ஓங்கார நாதமிது, நாதமிது. நிலையான புகழ் செல்வம் தருவாய் அம்மா, நிலையான புகழ் செல்வம் தருவாய் அம்மா, என்று நிலை தோங்கும் அருள் செல்வம் அருள்வாய் அம்மா.
நிலை தோங்கும் அருள் செல்வம் அருள்வாயம்மா.
நாத சங்கீதமணி நவிழ்ந்திடும் அம்சதோனி, நாத சங்கீதமணி நவிழ்ந்திடும் அம்சதோனி, வேத சொரூபிணி, வேத சொரூபிணி விளக்கு மனோகரி, வேத சொரூபிணி விளக்கிடும் அம்ச துணி, ஓங்கார நாதமிது,
ஓங்கார நாதமிது.
ஓங்கார இது. ஓங்கார நாதம் இது. பரமருளும் ஓங்கார நாதம் இது. உனது மனது கனிய அருள்பொழியும் ஓங்கார நாதம் இது. தித்திக்கும் தித்திக்கும் உனதன் பக்திக்கும் முக்திக்கும் வழிவிடும் ஓங்கார நாதம் இது. பாதமே உனது நேசமே இனிய காணமே சேர்ந்த தவளமே மகிழும் ஓங்கார நாதம் இது. தமிழ்ச்சுவை இசைத்திடும் மனதில் நினைத்திடும் வரம் தரும் கலை மகள் ஓங்கார நாதம் இது. நாதமுழங்கிட வேதம் இசைத்திடும் பூதகணங்களும் சேர்ந்து இசைத்திடும் ஓங்கார நாதம் இது. நத்தமுழங்கிட வேதம் இசைத்திடும் பூதகணங்களும் சேர்ந்து இசைத்திடும் ஓங்கார நாதம் இது. நாவினுடலையாவி அறுசுவையாகி மகிழ்ந்திடுமே. பண்பாவி பன் மலர் தூவி அது நின்றேவை ஒழித்திடுமே. ஓவிய கணிதம் காவிய திலகம் ஆவிய அமுதமது வாகும். ஓவிய கணிதம் காவிய திலகம் ஆவிய அமுதமது வாகும். பூவிடும் செடியின் சாதன மொழியும் பூவிடும் செடியின் சாதன கனிந்து சிறந்து மகிழ்ந்து விளங் கனிந்து சிறந்து மகிழ்ந்து விளங் ஓங்கார நாதமிதே தாயே உலகாளும் கீதமிது அன்னை கலை மகள் ஓங்கார நாதமிதே நாதமிதே. ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம்.
தம்பி இதை மடிச்சு வைக்கிறியா? போயிட்டே இருக்கிறியா?
தாயே பராசக்தி, நீதான் எனக்கு அருள் புரிய வேண்டும். அம்மா மகமாயி, தாயே ஈஸ்வரிய மீனாட்சி, என்ன பேர் மூக்குத்தியாள் மங்கள ஒளி வழங்கும் மதுரை மீனாட்சியே, மதுரை மீனாட்சி ஏ. எங்க மாணிக்க மூக்குத்தியாள் மங்கள ஒளி வழங்கும் மதுரை மீனாட்சியே, ஒரு ஆணிப்ப தாலியுடன் ஆனந்த பொன்னகையில் தந்தாய் நீ காட்சியே, என் தாயே தந்தாய் நீ காட்சியே, என் தாயே அம்மா உனதாட்சியே. எங்க மாணிக்க மூக்குத்தியாள் மங்கள ஒளி வழங்கும் மதுரை மீனாட்சி ஏ, மதுரை மீனாட்சியே. வான்மேக கூட்டமெல்லாம் தாயே உன் கோவிலுக்கு நான் பாடக்கூடலானது. ஏ வான்மேக கூட்டமெல்லாம் தாயே உன் கோவிலுக்கு நான் பாடக்கூடலானது. ஏ தேன் பூக்கள் எல்லாம் தேவி உன் கூந்தலிலே,
தேன் சுவை பூக்களெல்லாம் தேவி உன் கூந்தலிலே,
தேன் பூக்கள் எல்லாம் தேவி உன் கூந்தலிலே தீராத வாசம் தேடுது. உன்னன் அழகு முகத்தை நிலவு பார்த்து உதயமானது. அந்த தென்றல் தினவன் அங்கையர் கண்ணி உன் கூந்தல் வீவுது.
எங்கள் மாணிக்கமும்
அந்த இந்திர லோகமே எங்கு வந்தது போனது, அந்த இந்திர லோகமே எங்கு வந்தது போனது.
கோவில் வருபவர்கள் வாழ்வினை வளர்க்க உந்தன் கருணை காவல் போகுது. கோவில் வருபவர்கள் வாழ்வினை வளர்க்க உந்தன் கருணை காவல் போகுது. ஏ நான் இங்கு காணுகின்ற நன்மைகள் யாவையுமே,
நாட்டினில் காணுகின்ற நன்மைகள் யாவையுமே
நான் எங்கு காணுகின்ற நன்மைகள் யாவையுமே நீ தந்த யோகமானதே. இந்த மனித இனத்தை புனிதமாக்கும் மங்களத்தாயே, இந்த மண்ணை நம்பி எங்கு வந்தவர்க்கெல்லாம் அருள் புரிவாயே.
எங்கள் மாணிக்க மூக்குத்தியார்
மங்கள ஒளி வழங்கும்
மதுரை மீனாட்சியே.
மதுரை மீனாட்சி.
சகோதரி, உங்களுக்கெல்லாம் தெரியும், நம்ம ஊருக்கு புதியவர் அல்ல. வேடசந்தூர் மண்ணுக்கே உரிய பெருமை. சுரம் போட்டு பாடக்கூடிய நாடக நடிகைகளே கிடையாது, ஸ்ரீபார்ட்டே இல்லை. போய் ஒன்று பேர் ரெண்டு பேர் இருக்காங்க. அந்த வேடசந்தூருக்கு மண்ணை விதை விதைச்சது எங்கள் நாயனா. அந்த நாடக புகழ் ஓங்க எல்லா பக்கமும் சிறக்க சிறந்து வாழ வேண்டும் என வாழ்த்தி ஐ விஜயா அவர்களுக்கு இந்த ஆடை அணிவித்து மகிழ்விக்கிறேன்.
ஒரு ஊரை வச்சு ஒரு மனிதருக்கு பெருமையா அல்லது அந்த மனிதரை வைத்து அந்த ஊருக்கு பெருமையான்னு சொல்லுவாங்க. தென்னம்பட்டின்னு சொன்னாலே தென்னம்பட்டி பெருமாள் நாயனா. நான் நிறைய அவர் பாய்ஸ் கம்பெனி அந்த குழுவில் நான் டான்ஸராகவும் எங்கள் அண்ணன் கனகசுந்தர அண்ணன் பஃபுனாவும் நாங்கள் நிறைய நாடகம் ஆடியிருக்கேன். அதில் குரு அப்போ பார்த்தது இப்போ எப்படி இப்போ அப்படின்னு கூட தெரியாது. சவுந்தரத்தையும் ஆளையும் காணாம். இருக்கா அப்படியா? சரி சரி. ஆமாம். அப்படி இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் ஒரு மதுரை வீர நாடகம் நடக்குது அப்படின்னா அது நாயனா எங்களுக்கு கொடுத்த ஒரு பெரிய பொக்கிஷம். இன்றைக்கு எங்கே போனாலும் சரி, அதுலேயும் எல்லாருமே கரூர், மணப்பாறை எல்லாருமே வந்து மதுரை வீர நாடகம் நடிப்பாங்க. ஆனால் அது உண்மையாக சரியான முறையில் அந்த நாடகத்தை எங்கே போனாலும் வெற்றிகரமாக நடத்தி முடிச்சுட்டு வர்றது நம்ம திண்டுக்கல் தான். அதற்கு பெருமை சேர்க்கிறது எங்க நைனா பெருமாள் நைனாவே சேரும். அவர் இந்த உலகத்துல இல்லைனாலும் அவர் புகழ் இன்றைக்கும் நிலைச்சிருக்கு. இந்த நாடக கலையை வளர்த்து ஒரு குழுவை உருவாக்கி தென்னம்பட்டி பாய்ஸ் கம்பெனின்னு ஒரு பெயரையும் உருவாக்கி நிறைய கலைஞர்களை உற்பத்தி பண்ணி எல்லாருமே அவங்கவுங்க வேற வேற பக்கம் போயிட்டாங்க. அதில் வந்ததில் எங்கள் அண்ணன் கனகசுந்தர அண்ணன் அவர் இருக்கிறாரு. அவர் இன்னும் நூறு வயசுக்கு இருக்கணும். நாங்கள் எல்லாம் வேண்டிக்கிறோம் கடவுள்கிட்ட. அதே போல் இந்த மண்ணை மிதிக்கணும்னாலே ஒரு சந்தோஷம் வந்துடும். அப்படி ஒரு கலை குடும்பத்தில் பிறந்து இன்றைக்கு பெரிய பெரிய உத்தியோகத்தில் இருந்தாலும் கூட இந்த கலை தொழிலில் ஈடுபடாமல் இருந்தாலும் அந்த கலையை மறக்காம எங்கே நடந்தாலும் சரி, நைனா இருக்கையிலேயே எங்கள் அக்கா அவரை மச்சான்னு தான் கூப்பிடுவாங்க. அதேபடி அவரை நானும் மச்சான்னு தான் கூப்பிடுவேன். அப்படி ஒரு குடும்ப பாரம்பரியமா இருந்திருக்கோம். இன்றைக்கு வரைக்கும் இந்த நாடக கலையை மறக்காம நைனாவினுடைய நினைவு நாளையும் வருடா வருடம் அவர் கொண்டாடி நினைவுபடுத்திட்டு வர்றாரு. அதே ஒரு பெரிய சந்தோஷம். அதே போல அவர் ராஜாராம் அவர்களும் இப்படி ஒரு நாடகத்தை நான் நிறைய பார்க்குறேன். அவர் ஒரு பெரிய தொழிலில் ஒரு ஆஃபீஸராக இருந்தாலும் கூட இந்த நாடகத்தை விடாமல் வந்து பார்க்குறாரு. அப்போ அந்த கலை குடும்பத்தில் இருந்து வந்ததால அந்த கலை ஆர்வம் இன்னும் அவங்களை விட்டு போகலை. அதே ஒரு பெரிய, எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல, ரொம்ப பெரிய காரியம் அதெல்லாம். இந்த தொழில வந்தவங்க இந்த தொழில வரக்கூடாது, இதெல்லாம் சேச்சே இதெல்லாம் ஆகாதுன்னு ஒதுங்கி போறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்படி இருந்தும் இந்த தொழிலை மறக்காம இந்த கலைஞர்களை மத மதிச்சு பாருங்க, அவரே வந்து நாடகத்தை பேசி கொடுத்து நடக்க வச்சிருக்காரு.
ஆமா,
அவரும் அதுக்கு உறுதுணையா இருக்கிறாரு. அப்படிங்கிற போது அவங்க மனசுல எவ்வளவு ஒரு பெரிய ஆசை இருக்கணும். இந்த நாடக பற்று அவர்கள் மனதில் இருக்கிறது என்றாலே அதற்கு முக்கிய காரணம் நைனா பெருமாள் நைனா தான். அவர் ஊட்டியது. அவர் இந்த கலை என்று சொல்லக்கூடிய இந்த பாலை, தமிழ் பாலை அவர்களுக்கு ஊட்டியிருக்கிறதுனால அவர்களுக்கு அந்த எண்ணம் இருக்கு. அவர்களும் நீடூழி காலம் நோய் நொடி இல்லாமல் நல்லபடி வாழணும்னு கடவுளை வேண்டிக்கிட்டு என்னுடைய பணியை தொடங்குறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம். ராமன் எத்தனை ராமனடி, ராமன் எத்தனை ராமனடி, அவன் நல்லவர் வணங்கும் தேவனடி தேவன் ராமன் எத்தனை ராமனடி. கல்யாண கோலம் கொண்ட கல்யாண ராமன்,
கல்யாண கோலம் கொண்ட கல்யாண ராமன்,
காதலுக்கு தெய்வம் வந்த சீதாராமன்,
காதலுக்கு தெய்வம் வந்த சீதாராமன்,
அரசாள வந்த மன்னன் ராஜா ராமன்,
அரசால வந்த மன்னன் ராமன்,
அலங்கார ரூபன் அந்த சுந்தர ராமன், ராமன் ராமன் எத்தனை ராமனடி.
நல்லவர் வணங்கும் தேவனடி தேவன் ராமன், எத்தனை ராமனடி.
தாயே தெய்வம் என்று கோசல ராமன்,
தாயின் தெய்வம் என்று கோசல ராமன்,
தந்தை மீது பாசம் கொண்ட தசரத ராமன்,
தந்தை மீது பாசம் கொண்ட தசரத ராமன்,
வீரம் என்னும் இல்லை ஏந்தும் கோதண்ட ராமன்,
வீரம் என்னும் இல்லை ஏந்தும் கோதண்ட ராமன்,
வெற்றி என்று போர் முடிக்கும் ஸ்ரீஜயராமன், ராமன் ராமன் எத்தனை ராமனடி. வம்சத்துக்கு ஒருவன் ரகுராமன், மதங்களை இணைப்பவன் ஸ்ரீராமன், மூர்த்திக்கு ஒருவன் ஜெயராமன், முடிவில்லாதவன் அனந்தராமன், ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம், நம்பிய பேருக்கு ஏது பயம், ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம், ராமனின் கைகளில் நான் அபயம். ராம் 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 ராம். ராமன் எத்தனை ராமனடி. இந்த மதுராபுரி ஆளக்கூடிய அஸ்போதிராஜருக்கு மகனாக பிறந்து சாவித்திரி என்ற பெயரோடு செல்வ சிறப்போடு வளர்ந்திருக்கிறேன். மாதம் ஒரு முறை பௌர்ணமி என்று இந்த வனத்திற்கு வந்து நீராடி செல்வது வழக்கம். அது போல இன்று வந்திருக்கிறேன். ஆனால் என் தோழியர்கள் ஒருவரை கூட காணவில்லை. என்ன செய்கிறார்களோ? ஏதாவது முக்கியமான அலுவலாக இருக்குமோ? இருக்கலாம், பார்க்கலாமா? வசந்தத்திலோ மணவரையோரம் வைதேகி காத்திருந்தாளோ தேவி, வைதேகி காத்திருந்தாளோ தேவி, வைதேகி காத்திருந்தாளோ. வசந்தத்திலோ நாள் மணவரையோரோ வைதேகி காத்திருந்தாளோ தேவி, வைதேகி காத்திருந்தாளோ தேவி, வைதேகி காத்திருந்தாளோ.
வசந்தத்தில் ஓர் நாள் மணவரையோரம் வைதேகி காத்திருந்தாளோ தேவி, வைதேகி காத்திருந்தாளோ தேவி, வைதேகி காத்திருந்தாளோ.
மையிட்ட கண்ணோடு மான் விளையாட, மையிட்ட கண்ணோடு மான் விளையாட, மௌனத்தில் ஆழ்ந்திருந்தாளோ தேவியே. தேவர்கள் யாவரும் திருமண மேடை, தேவர்கள் யாவரும் திருமண மேடை அமைத்ததை பார்த்திருந்தாரோ எங்கே?
திருமால் பிரம்மா சிவன் மூவர்
திருமால் பிரம்மா சிவன் எனும் மூவர்
தேவி வாழ வைத்தாளோ அங்கே.
வைதேகி காத்திருந்தாளோ தேவி, வைதேகி காத்திருந்தாளோ. தன்னந்தனியாக நான் வந்த போது உன்னை அறிந்தாலே பூமுகமாது.
இடம் தெரியாமல் மயங்குவதென்ன, உறவறியாமல் மயங்குவதென்ன?
என்னமோ சொல்லுங்கள், தள்ளியே நில்லுங்கள், தொட்டதால் உள்ளம் துடிக்கின்றது.
தன்னந்தனியாக நான் வந்த போது பொன்னை அறிந்தாளே பூமுகமாது.
மோக கவிதைக்கு பொன்னுரை தீட்டிடும் நாத சலங்கைகள் கண்டு மலர் செண்டு மனம் கண்டு மோக கவிதைக்கு பொன்னுரை தீட்டிடும் நாத சலங்கைகள் கண்டு மலர் செண்டு மனம் கண்டு மஞ்சள் முகத்தினில் மாணிக்க மூக்குத்தி கொஞ்சிடும் ஜோடியில் நின்று தஞ்சமடையவும் தம்மை மறக்கவும் கெஞ்சுது உள்ளங்கள் ரெண்டு.
அழகாக கண்ணுக்கு அழகாக
கற்பகச்சோலை கண்ணி வந்தார் கண்ணுக்கு அழகாக, கண்ணுக்கு அழகாக. பொன் வண்ண மாலை ஸ்ரீராமன் கையில், பொன் வண்ண மாலை ஸ்ரீராமன் கையில் மூவரும் கொண்டு சென்றாரோ அங்கே. பொங்கும் மகிழ்வோடு மங்கள நாளில், பொங்கும் மகிழ்வோடு மங்கள நாளில் மங்கையை பார்த்திருந்தாரோ தேவி.
சீருடன் வந்து சீதனம் தந்து
சீருடன் வந்து சீதனம் தந்து
தேவியை வாழ வைத்தானோ அங்கே.
வைதேகி காத்திருந்தாளோ தேவி, வைதேகி காத்திருந்தாளோ.
வசந்தத்தில் ஓர் நாள்
மணவரை ஓரம்
வைதேகி காத்திருந்தாளோ, வைதேகி காத்திருந்தாளோ.
தேவி, தேவி வைதேகி காத்திருந்தாளோ.